விஷால் சார் வந்தாவே அது வெற்றி தான். அவர் பேர்லயே இருக்கு, V for victory. இது ஒரு அற்புதமான மேடை, அற்புதமான இன்னொரு வைரமான ஒரு இயக்குனர் வாசு சார், அதுவும் V for victory. அடுத்தது நம்ம hero Vignesh sir, V for victory. நிச்சயமா இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இந்த அற்புதமான மேடை, விஜய் தலைவாசல் விஜய், ஜான் விஜய், எல்லாம் வி வி வி. இங்க வந்திருக்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Happy morning. Manickam sir, lovely producer. அதாவது மக்கள் மேல நேசிக்கிறவங்க. ரெண்டு படம் எடுத்து இல்லை வேண்டாம், அது வந்து எனக்கு என் லெவல் இல்லை, ஒரு அற்புதமான படம் கொடுக்கணும்னு என்கிட்ட சொல்லி இந்த படத்தை எடுத்தாரு. அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமா நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது, கண்டிப்பா வெற்றி அடையும். ஆண்ட்ரூ சார், ரியல் கிளாரிட்டி, இந்த படத்துல வந்து என்ன வேணுமோ ரொம்ப தெளிவா எடுத்தாரு.